Hi to all, welcome back to our channel. Last வீடியோவில் நம்ம டென் தௌசண்ட் சேலரி வாங்கக்கூடியவங்க எப்படியெல்லாம் ஒரு budget planning பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளால் மணி வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ அந்த ரெண்டு சிஸ்டருக்குமே ரொம்ப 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 thanks. ஏன்னா உங்களுடைய ஒரு ஒரு கமெண்ட்டுமே எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்குது. நம்ம இன்னும் அடுத்து என்ன பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து நம்மளுக்கு வருது. ஓகே, யாரோ ஒருத்தருக்காவது அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது பர்சனலி ரொம்பவே ஹாப்பியாக வந்து இருந்தது. ஸோ thank you. உங்களுடைய support and love and care எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கான ஒரு budget வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. ஸோ இந்த budget வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவும் போடுற பட்ஜெட்டை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் மாடிஃபை வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில விஷயங்களுக்கு தனித்தனியாக நம்ம செப்பரேட் பண்ணும்போது, அதாவது எக்ஸ்பென்சஸ்களை விட நம்மளுடைய சேவிங் அப்படிங்கிற ஒரு டார்கெட், ஒரு பர்சன்டேஜை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நம்மளால என்னெல்லாம் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து நான் பண்ணி இந்த budget வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த இது எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு நியூ budget வந்து பார்த்துடலாமா? எஸ், நீங்கள் இந்த பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணுறது மூலிமா நிறைய அமௌண்ட் வந்து சேவ் வந்து பண்ணுறதுக்கு முடியும். நாமளும் எப்பவும் பண்ணுற பட்ஜெட்டை விட ஒரு நியூவான மெத்தட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை என் வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம உங்களுடைய எல்லா ஒப்பீனியன்ஸையுமே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து கொடுத்திருந்த அந்த சிஸ்டர் வந்து கொடுத்திருந்தது என்ன அப்படின்னா, என்னுடைய மந்த்லி சேலரி அப்படிங்கிறது ஃபிஃப்டி தௌசண்ட். ஸோ இதில் நான் ரெண்டு விதமான ஸ்டாண்டர்டான எக்ஸ்பென்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்ட்டு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பண்ணுறாங்க. And every month I think எஜுகேஷனுக்காக வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. இது வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா எவ்ரி மந்த் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இதுக்கான ஒரு budget தான் நம்ம வந்து கிரியேட் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எப்போவுமே செலவு போக சேமிக்கிறத விட சேமிப்பு போக செலவு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். ஸோ நான் வந்துட்டு இந்த ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருந்து டென் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் அப்படிங்கிறத சேவிங்ஸ்க்காக எடுத்திருக்கேன். அதாவது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் உங்களுடைய budget வந்ததுமே ஃபர்ஸ்ட் இதுக்காக ஒதுக்கிருங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு தான் நம்ம budget வந்து கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதாவது இவங்களுடைய இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டான அமௌண்ட்டையும் மைனஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுக்கு நம்ம வந்து budget வந்து இன்னைக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களுடைய இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்டாண்டர்டாக எவ்ரி மந்த் போயிடும். ஸோ ஃபைவ் தௌசண்ட் சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சுறாங்க. மீதி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து வீட்டில் வந்து பண்ணலாம் அப்படின்னா, எல்லாத்தையுமே நான் பர்சன்டேஜ் கால்குலேஷன்ல வந்து பிரிச்சிருக்கேன். ஒரு ஒன்றையுமே லிஸ்ட் அவுட் வந்து பண்ணி எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து நம்ம ஒதுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிரிச்சிருக்கேன். ஸோ உங்களுடைய பட்ஜெட்டையும் வரக்கூடிய மந்த்ல இந்த மாதிரி வந்து பிரிச்சு பாருங்க. உங்களுடைய ஃபினான்சியல் ஸ்ட்ரக்சருக்கும் சேலரிக்கும் உங்களுடைய ஃபுட் அண்ட் ஹேபிட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது உங்களுக்கு ஒத்து வந்துச்சு அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை கிராசரி அண்ட் ஹவுஸ் ஹோல்டுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், ஒதுக்கியிருக்கேன். இது எல்லாமே இந்த அமௌண்ட்டை வந்து நான் ரவுண்ட் ஃபிகர்ல வந்து எடுத்திருக்கேன். ஆக்சுவலி ஆக்சுவல் அமௌண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நைன் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி வந்து வரும் உங்களுக்கு. ஸோ ரவுண்ட் ஃபிகர்ல எடுத்திருக்கிறதுனால எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ்ல நம்ம இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்குள்ள எல்லாமே நம்மளால வாங்கிட முடியுமா, பாசிபிளா அப்படின்னா அஃப்கோர்ஸ் பாசிபிள் தான். ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் ஒன் மந்த் சேலரியா இருக்கு. ஸோ நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்றோம் அப்படிங்கிறத விட நம்ம எவ்வளோ செலவு பண்றோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. ஸோ இந்த நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கிராசரி ஐட்டம், ரைஸு, கேஸ் இது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கிராசரி ஐட்டம்ஸ் அப்படிங்கிறத மந்த்லி பட்ஜெட்ல ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒதுக்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ள உங்களுடைய கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வாங்குறதுக்கும் சேவ் பண்றதுக்கும் வேஸ்டேஜை வந்து கம்மி பண்றதுக்கும் நீங்க பார்க்கணும். ரைஸுக்கு வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், கேஸுக்கு ஒரு ஆயிரத்தி நூறு. கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மேலே ஏறுது இறங்குது. ஸோ ஸ்டாண்டர்டா ஒரு ஹை ரேட்ல வந்து எவ்வளோ போச்சோ அந்த ரேட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மூணுமே நீங்க டோட்டல் பண்ணீங்க அப்படின்னாவே ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் தான் வரும். அதுலயே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுநூறு பக்கம் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆகும். நீங்க மற்ற உங்களுடைய ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட், ஹோம் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய கிராசரி பட்ஜெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஃபுட் ஹேபிட்டை பொறுத்து. இந்த கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க இங்கேயும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செகண்ட்ல நான் வந்துட்டு இபி, வாட்டர், கேஸ் அப்படிங்கிற மூணுக்குமே சேர்த்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து ஒதுக்கியிருக்கேன். அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த இபி, கேஸ் அப்படிங்கிற ரெண்டு விஷயமே டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ற மாதிரி வாங்குற மாதிரி வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த அமௌண்ட்டை ரொட்டேஷனல்ல வந்து உங்களால கொண்டு போகிறதுக்கு முடியும். ஸோ இந்த மந்த் நீங்க கேஸ் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மந்த் ரீடிங் எடுக்கிறாங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு இபி வரும்போது ஒரு மாசம் கேஸும் இன்னொரு மாசம் இபியோ அப்படிங்கிற மாதிரி நீங்க இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் பில் அப்படிங்கிறது ரெண்டல்ல இருக்கீங்க அப்படின்னா எவ்ரி மந்த் பே பண்ணலாம். இன்னும் ஓன் ஹவுஸா இருக்கீங்க அப்படின்னா three months, six months, yearly once அந்த மாதிரி நீங்க பே பண்ணலாம். இல்ல ஒவ்வொரு மாசமுமே நீங்க பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது போதுமானது தான். இதற்கு நீங்க கேஸை எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், இன்னொரு பத்து நாள் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது இபி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்வான்டா எங்காவது எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்றீங்களான்னு பார்த்து அதையுமே ரெடியூஸ் பண்றதுக்கு வந்து பாருங்க. ஸோ அதே சேம் தான் வாட்டருக்குமே. இந்த budget அப்படிங்கிறது பக்காவா உங்களுக்கு பொருந்தும். இன்கேஸ் கேஸை எப்படி சேவ் பண்ணணும்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம சந்தூஸ் ஹோம்ல வந்து டிப்ஸ் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த சேனலுடைய லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸ்ல செக் பண்ணி வந்து பாருங்க. அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுக்கு. ஸோ எங்கேனாலும் போறதுக்கும் வர்றதுக்கும் பெட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க ஒரு கார் ஆர் பைக் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ten percentage of amount every month three thousand உங்களுக்கு வந்து நான் அதில் அலோகேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயுமே நீங்க எங்கெல்லாம் கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஒரு லாங் டிராவல் போறதா இருந்தா மட்டும் காரை எடுங்க. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல எங்காவது போற மாதிரி தான் இருக்கு அப்படின்னா நீங்க நடந்து போறதுக்கு பாருங்க. பைக்குமே வந்து யூசேஜை கண்ட்ரோல் பண்ணினீங்க அப்படின்னா இந்த பெட்ரோல் அலவன்சஸையும் உங்களால கம்மி வந்து பண்றதுக்கு வந்து முடியும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மெடிக்கல் அண்ட் ஹெல்த். உங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக every month five percentage of அமௌண்ட்டை வந்து எடுத்து வைங்க, thousand five hundred rupees. So வீட்டில் ஏதாவது மெடிக்கலாக உங்களுக்கு ஏதாவது போகணும் வரணும் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்துலேயுமே இதுலேயே பார்த்துக்கலாம். இதை தனி ஒரு என்வலப்பில் எவ்ரி மந்த் அதை வந்து ப்ளஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ அது ஒரு பல்க் அமௌண்ட்டாக வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி நீட் இருக்கு, ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து ஒரு எமர்ஜென்சியாக வந்துருச்சு அப்படின்னா கூட அந்த மொத்த தொகை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். அப்படி இல்லை எனக்கு இதை வந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸாக கூட நீங்கள் வந்து போடலாம். உங்களுடைய கிட்டுக்கோ உங்களுடைய ஃபேமிலிக்கோ ஒரு பேக்கேஜ் கவர் ஆகிற மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து கிட்ஸ் கிட்ஸ் அண்ட் அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து ஒதுக்கியிருக்கேன், thousand five hundred rupees. So இதுக்கு கிட்ஸ்ல வந்து ஸ்நாக்ஸ் வாங்குற ஐட்டமா இருக்கட்டும், அவங்களுக்கு ஸ்கூலுக்கு வாங்கக்கூடிய ஸ்டேஷ்னரி ஐட்டம், ஏன்னா ப்ராஜெக்ட் ஒர்க் அது இதுன்னு கொடுக்கும்போது ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் நிறைய நம்ம வாங்க வேண்டியதா இருக்கும். இதுவும் கேஜி கிட்டா இருக்காங்க அப்படின்னா பென்சில் எரேசர் அப்படிங்கிறதே வீக்லி ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்காக வச்சுக்கோங்க. இல்ல அன்வான்டா உங்களுடைய லைஃப்ல வரக்கூடிய அதர் எக்ஸ்பென்சஸ் எனி திங், உங்க வீட்டுல வரக்கூடிய என்ன வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு ஹோமை வந்து டெக்கர் பண்றீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து ஒதுக்குங்க. இல்ல அப்படின்னா நீங்க ட்ரெஸ் பர்ச்சேஸ் ஷாப்பிங் போறீங்க அப்படிங்கிறதுக்காக ஒதுக்குங்க. இந்த மாதிரி நீங்க இதை ஆல்டர்னேட்டிவ் வந்து நீங்க பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து mobile and D T H five percentage ஒதுக்கியிருக்கேன், thousand five hundred rupees. இதை வந்து நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா நார்மல் பேக்கேஜ் இப்போ ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு போட்டீங்கன்னா கூட எயிட் ஹண்ட்ரடுக்குள்ள வந்து உங்களால நல்ல ஒரு பேக்கேஜ், அதாவது ஒரு டெய்லி வந்து ஒரு டூ ஜிபி அந்த மாதிரி வந்து நீங்க பார்க்க முடியும். அண்ட் டிடிஹெச்சுமே இதுக்குள்ள வந்து வர்ற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா இன்னொரு ஐடியா என்னன்னா இயர்லி ஒன்ஸ் பேக்கேஜ் வந்துட்டு or three months once six months once இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பேக்கேஜை வந்து ஒரு மாசம் ஒரு பர்சனுக்கும் இன்னொரு மாசம் இன்னொரு பர்சனுக்குமா போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தளுடைய அமௌண்ட் அப்படிங்கிறது கொஞ்சமா சேவ் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அண்ட் டிடிஹெச்லயுமே இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் ஏதாவது போயிட்டு இருக்கான்னு சொல்லி உங்க பிராண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி பார்த்துட்டு அதுல என்ன சேஞ்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத வந்து பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்ட் அண்ட் அவுட்டிங்காக ஒரு five percentage of amount thousand five hundred வந்து உங்களுக்கு நான் ஒதுக்கியிருக்கேன். இதுல வந்துட்டு நீங்க மந்த்லி ஒரு டூ ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அது மட்டும் போற மாதிரி வந்து கண்ட்ரோல்டா வச்சுக்கோங்க. ஏன் இது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டா நான் இங்க ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னா, சேலரி வந்த உடனே நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு தப்பு, சேலரி வந்ததும் ஹோட்டல்ஸ் போகலாம், வெளியில போய் சாப்பிடலாம், மூவிஸ் போகலாம், பார்க் போகலாம், அவுட்டிங் போகலான்னு கிட்ஸ் கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். கையில இருக்கக்கூடிய பணம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா மந்த் எண்ட் ஆனதும் எங்காவது பட்ஜெட்ல அடி வாங்குதுன்னா தான் நம்ம சேவிங்ஸை பத்தியே நம்ம யோசிக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அதுக்கு பதிலா இந்த மாதிரி தனித்தனியா அமௌண்ட்டை ஒரு ஒரு விஷயத்துக்குமே என்வலப் கவர்ல கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க எடுத்து ஏதாவது ஒரு மூவி போயிட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் தௌசண்ட்குள்ளதான் உங்களால என்டர்டைன்மெண்ட் அண்ட் அவுட்டிங்க்கு வந்து போக முடியும். இல்ல அமௌண்ட் இல்ல அப்படின்னா ஓகே, அந்த பிளான் கேன்சல், நெக்ஸ்ட் மந்த் சேலரியில பாத்துக்கலாம்னு அவாய்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த விஷயங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு உங்க கிட்ஸோட வெளியே போங்க, ஃபேமிலியா ஸ்பெண்ட் பண்ணுங்க. பட் நீங்க இந்த அமௌண்ட் வந்து எக்ஸ்பென்சஸ் அதிகமா ஆகுது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த என்வலப் மெத்தட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடா வரக்கூடிய ஒரு எக்ஸ்பென்சஸுக்கும் எமர்ஜென்சிக்கும் ஒரு ten percentage of amount three thousand rupees வந்து உங்களுக்கு நான் ஒதுக்கியிருக்கேன். ஸோ இது என்ன அன்எக்ஸ்பெக்டடா வரக்கூடியது அப்படின்னா நம்ம எதிரே பாராத சூழ்நிலைகள்ல நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது வரும். ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்பெல்லாம் நம்ம கையில பணம் இல்லையோ அப்பையெல்லாம் தான் நமக்கு எதிர்பாராத சில செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். அதுல ஒரு பதிமூணு விதமான விஷயங்களை பத்தி நான் அந்த வீடியோல பேசியிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ச் பண்ணி வந்து பாருங்க. சோ அப்படி நம்மளுடைய கையில பணம் இல்லாத சூழ்நிலைகள்ல வரக்கூடிய செலவுகளை சமாளிக்கிறதுக்காக இப்ப இருந்தே சின்ன சின்ன தொகைகள் அப்படிங்கிறத நம்ம சேர்த்தி வச்சோம் அப்படின்னா அந்த நேரங்களை நம்ம கஷ்டப்பட வேண்டியது வராது. ஸோ இன்கேஸ் உங்க வீட்டுல யாராவது கெஸ்ட் சடனா வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து கிஃப்ட் பண்றதுக்கு, அவங்கள வந்து பாக்குறதுக்கு, விசாரிக்கிறதுக்கு, அண்ட் ஃபங்க்ஷன் ஏதாவது வந்து போறீங்க அப்படின்னா ஒரு சடனா சில விஷயங்கள் ஃபங்க்ஷன்ஸ் ஃபேமிலிஸ் அட்டன் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு மொய் வைக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை அப்படின்னா நீங்க வந்துட்டு கிஃப்ட் வாங்கிட்டு போறது, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செய்ய வேண்டிய சீரு, இது எல்லாத்துக்குமே இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இது பண்ணலாம். ஸோ இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து எவ்ரி மந்த் உங்களுக்கு ஸ்பெண்ட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா ஆகாது. இந்த தடவை உங்களுடைய கொலீக்ஸ் யாராவது வர்றாங்க, ஒரு தௌசண்ட் வந்து நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த டூ தௌசண்ட் பேலன்ஸை வந்து அந்த என்வலப் கவர்லயே வைங்க. நெக்ஸ்ட் மந்த் த்ரீ தௌசண்ட் அதுல போட்டீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு அதுல ஆகும். ஸோ தேர்ட் மந்த் வந்து நீங்க ஏதாவது ஒரு தௌசண்ட் ருபீஸ் யாருக்காவது மொய் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாசமும் ஒரு மூணாயிரம் நீங்க சேர்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ மொத்தமும் ஏழாயிரம் இருக்கும். ஸோ தௌசண்ட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து அதுல செலவுகள் எடுக்க எடுக்க அதுல ஜாயின் பண்ணிட்டே வாங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு சீர் செய்யணும் உங்களுடைய ரிலேட்டிவ்க்குன்னு நினைச்சா கூட கையில காசு இல்லையேன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வெளியே கடன் வாங்க வேண்டிய தேவையும் இருக்காது. உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன சேமிப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு அன்பின் நிமித்தமா கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடிஷ்னலான ஒரு சேவிங்ஸ்க்காக twenty five percentage of amount seven thousand five hundred வந்து நான் இதுல வந்து ஒதுக்கி இருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேவிங்ஸ்க்காக டென் பர்சன்டேஜ் ஒதுக்கி இருக்கோம். அது என்ன இது அடிஷ்னலான சேவிங்ஸ் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சேவிங்ஸ்ல minimum ten to thirty percentage வரைக்கும் நம்ம சேமிக்கலாம். அதுக்கு மேல சேமிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பங்கள் தான். இப்ப நம்மளுக்கு பட்ஜெட்ல எல்லாத்துக்குமே போதுமான விதத்துக்கு எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டோம். நம்ம ஏன் அதிகமா சேமிக்க கூடாது? ஸோ இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறத investment பர்பஸா நீங்க வந்து மாத்திக்கலாம். ஸோ உங்களுடைய அடுத்தடுத்த லெவலுக்கு வரக்கூடிய சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது தான் உங்களுடைய முதலீடுகள் அப்படிங்கிறது பெருகும், உங்களுடைய செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பெருகும். ஸோ இந்த சேவிங்ஸை எங்க எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கோல்டு. எல்லாருனாலையுமே சீக்கிரமா புரிஞ்சுக்கக்கூடிய எளிமையான விஷயங்கள்ல ஒரு பெஸ்டான investment அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு தான். பர்டிகுலர் டைம்லயே உங்களுக்கு நல்ல ஹை ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த கோல்டை கோல்டா மட்டும்தான் நீங்க சேவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஒரு மாசமுமே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்ல நீங்க கோல்டா சேர்த்திட்டு வரீங்க. ஒரு அஞ்சு பவுன் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க அந்த அந்த வந்து சேல் பண்ணிட்டு நீங்க real estate ல ஒரு லேண்டா கூட ஃபியூச்சர்ல நீங்க வந்து என்ன பண்ணலாம், வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ பொண்ணும் மண்ணும் என்னைக்கும் உங்களை கைவிடாது. ஸோ இந்த மாதிரி investment ல ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒதுக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களுக்காக செல்வ மகள் அல்லது செல்வ மகன் ஸ்கீம்ல அவங்களுடைய ஃபியூச்சருக்காக investment வந்து பண்ணலாம். ஸோ ஒரு eighteen years or twenty one years கழிச்சு அவங்களுக்கு ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நீங்க அதை வந்துட்டு எஜுகேஷனுக்காகவோ மேரேஜ் பர்பஸ்க்காகவோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ல ஐயோ நம்ம முன்கூட்டியே குழந்தைகளுக்காக சேர்த்தி வைக்கலையேன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் வந்து இருக்காது. இந்த மாதிரியான மாசங்கள்ல ஒரு சின்ன சின்ன சேமிப்பு அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல உங்களுக்கு நல்ல விதத்துல வந்து கை கொடுக்கும். மூணாவது எஸ்ஐபி mutual funds. உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, investment ல நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் எஸ்ஐபி mutual funds போங்க. அப்படி இல்லை அப்படின்னா பினான்சியலுடைய பினான்சியல் அட்வைசர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அட்வைஸ் பிரகாரம் கேட்டுட்டு நீங்க இதுல எல்லாத்துலயுமே investment வந்து பண்ணலாம். பட் இதுல வந்து கொஞ்சம் ஸ்லோவாவும் ப்ராப்பரா அந்த நாலேஜை கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா investment அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்ணுங்க.
அண்ட் இன்னொரு அடிஷ்னலான ஒரு டிப்புமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் சிஸ். நீங்க வந்துட்டு இந்த அன்எக்ஸ்பெக்டட் அண்ட் எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நீங்க அதிகமா நீங்க யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்க ஆல்டர்னேட்டிவா உங்களுடைய கிட்ஸ்னுடைய எஜுகேஷனுக்காக நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸை எவ்ரி மந்த் ஒரு ஆர்டி அக்கௌண்ட்ல வந்து போட்டுட்டு வாங்க. இதே நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து போடுறீங்க அப்படின்னா six point four percentage of rate of interest வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன் இயர்ல வந்து அதை வந்து சேர்த்திட்டே வாங்க. நீங்க அதை வந்து ஒரு ஒரு மாசமுமே வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து சேர்த்திட்டு வர்றீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் உங்களால ஒரு வருஷத்துக்கு வந்து சேவ் பண்ணியிருக்க முடியும். ஸோ நீங்க எவ்ரி மந்த் சிக்ஸ் தௌசண்ட் வந்து குழந்தைங்களுக்காக சேர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ ஒன் இயர்க்கு செவன்டி டூ தௌசண்ட் வந்து நீங்க அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இருந்தே இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து போட்டுட்டு வரும்போது ஒரு வருஷத்துக்கு மு முப்பத்தி ஆறாயிரம் வந்துடும். ஸோ இதுல நீங்க பாதி அமௌண்ட் வந்து நீங்க என்ன பண்ணிடுவீங்க, இந்த இயரே வந்து நீங்க சேவ் பண்ணிடுவீங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்க கட்டும்போது இன்னும் பேலன்ஸ் முப்பத்தாயிரம் நீங்க சேர்த்தா மட்டுமே அது போதுமானதா வந்து இருக்கும். ஸோ இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸை அதை கம்மி பண்ணிட்டே வரலாம். ஸோ குழந்தைகளுடைய ஸ்கூல் எஜுகேஷனுக்காக அன்எக்ஸ்பெக்டடான எக்ஸ்பென்சஸ்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை ஆர்டிஆர் எஃப்டி வந்து போட்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க அதுல ஒரு கோல்டு சிட்டா கூட வந்து நீங்க வந்து போடலாம். ஸோ எல்லா விதத்துலயுமே மணி சேவ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் நீங்க இப்போ என்ன வந்து budget வந்து போட்டிருக்கீங்க, எவ்வளவு உங்களால சேமிக்க முடியுதுன்னு தெரியல. பட் இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு வேற ஏதாவது இதுல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் வீடியோல கிளாரிஃபை பண்றேன்.